நான் வளரும் பொழுது வீட்டில் குடும்ப கஷ்டத்தை நிமித்தம் கல்லூரி படிக்கிறதா நேரத்தில் இரவு நேரத்தில் ஆவியில் வேலைக்கு போவேன். 9:30லேருந்து 5:30 மணி வரைக்கும் வேலையை முடிச்சு வரும்போது உடம்பெல்லாம் பால் ஸ்மெல்லாக தான் இருக்கும். வீட்டில் வந்து பார்த்தா சுடு தண்ணி ரெடியாக இருக்கும். எங்கள் அம்மா சுடு தண்ணி போட்டு வச்சிருப்பாங்க. குடிச்சிட்டு படுத்துட்டு மறுபடியும் காலையில் 9 மணிக்கு எழுந்து 9:30 காலேஜுக்கு போய் போக கர்த்தர் உதவி செய்தார். என்னுடைய தாயார் வயிற்றிலே கர்ப்பப்பையிலே கட்டி வந்தது. ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டார்கள். அந்த ஹாஸ்பிட்டலில் ஆண்கள் இரவு நேரத்தில் தங்கக்கூடாது. ஆனால் எங்கள் அம்மா என்ன செஞ்சாங்க, யாருக்கும் தெரியாம சாயங்காலம் உள்ளே போன என்ன வெளியே விடவே இல்லை. கூடவே ராத்திரி ஃபுல்லாக வச்சுக்கிட்டாங்க. அப்போ எங்கள் அம்மா ஒரு பொருத்தனை பண்ணாங்க, ஆண்டவரே, அப்போ எங்கள் அம்மா தாலி போட்டுட்டு இருந்தாங்க, நகையெல்லாம் போடுவாங்க. இந்த கர்ப்பப்பை எடுத்து நான் சுகமாயிட்டேன்னா இந்த நகையெல்லாம் கழட்டிடுறேன்னு சொன்னாங்க. அதே போல் ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார். அன்றைக்கு கழட்டின நகை மறிக்கிற வரைக்கும் அவர்கள் போடவே இல்லை. ஆண்டவருக்கு மிகவும் உண்மையாக இருந்தார்கள். எங்க அம்மா வந்து பைபிள் படி, இது படி, அது ஜெபம் பண்ணு, இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய வளர்ப்பே எங்களை பைபிள் வாசிக்க வைத்தது. அவருடைய வளர்ப்பே எங்களை ஜெபிக்க வைத்தது. அவருடைய வளர்ப்பே ஆலயத்துக்கு போக வைத்தது. ஒரு முறை எங்க சொந்தக்கார ஒருத்தருக்கு பிசாசு பிடிச்சிக்கிச்சு. நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து கதவை திறந்து பார்த்தா அவங்க பேய் பிடிச்சி ஆடுறாங்க. எங்க அம்மா முழங்கால் போட்டு ஜெபம் பண்றாங்க. ஜெபிச்சு அவங்க கீழே விழுந்து பிறகு விழுகிற வரைக்கும் ஜெபிச்சுட்டே இருந்தாங்க. இப்படி ஒரு ஜெபிக்கிற ஒரு தாயார் யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. கரெக்டுனா கரெக்டு, தப்புனா தப்பு, இப்படிதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் வந்து என்னோட சுபாவம் மிக மோசமானதாக இருந்தது. அம்மாவை திட்டுவேன், அப்பாவை திட்டுவேன், இப்படிலாம் இருந்தேன். ஆனால் டிபிஎம் சபைக்கு போக ஆரம்பிச்ச பிறகு என்னுடைய சுபாவம் மாறினது. அப்போ அப்பா சொன்னாரு, அவங்க போன பிறகு சுபாவம் மாறிச்சு, நீ அங்கே போகிறத தடை பண்ணாத, அங்கேயே விட்டுரு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த டிபிஎம் சபைக்கு வர உதவி செய்தார். அடுத்து ஃபெய்த்தமிழ் ஏறக்குறைய 3 வருஷம் தங்க உதவி செய்தார். அதற்கு இந்த கனமான ஊழியத்துக்கு வர கர்த்தர் உதவி செய்தார். ஆரம்பத்தில் அம்மா போக விடலை, அதுக்கு பிறகு அம்மா அனுப்பி விட்டாங்க. நான் ட்ரைனிங்கில் இருக்கும்போது அம்மா பார்க்க வருவாங்க. என்னை பார்த்த உடனே முதல்ல அழதான் செய்வாங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறாங்கல்ல, அழுவாங்க. நானும் அழகி அடுக்கிக் கொள்வேன். அம்மா பார்த்து கொஞ்சம் உட்காந்து பேசிட்டு அவங்க தர்றது சாப்பிட்டுட்டு அப்புறம் அனுப்பி விட்டுருவேன். வருஷத்துக்கு ஒரு முறை பார்க்க வருவாங்க. அதே போல ஃபோன் எப்பயாவது ஒரு முறை தான் பண்ணுவாங்க. அப்பா இறந்த பிறகுதான் அம்மா அடிக்கடி ஃபோன் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ஊழியத்தில் எப்பெல்லாம் சில்ட்ரன்ஸ் ஆனிவர்சரி நடக்குது, ஏதாவது ஃபங்க்ஷன் சர்ச்சில் நடக்குதுன்னா கிளம்பி வருவாங்க. வந்து கூட இருந்துட்டு அதெல்லாம் பார்த்துட்டு போவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி எங்களை எல்லாரும் பயத்தோடு பக்தியோடும் எங்களை நடத்தி கொண்டு வந்தார்கள். நான் என் தகப்பனாருக்காக அழுவதே நான் இன்னும் இந்த நாள் வரைக்கும் நிறுத்தவே இல்லை.
எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தான்னு நினைச்சு நினைச்சு அழுதுட்டே தான் இருக்கேன். கொஞ்ச நாள் முன்னாடி கூட என் தங்கச்சி வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், எங்க அப்பாவுக்காக நான் இன்னும் அழுதுட்டு தான் இருக்கிறேன். எங்க அப்பா என்னை விட்டு போயிட்டாருன்னு இல்லை, எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தாரு, அதை நினைச்சு நான் அடிக்கடி அழுவேன்னு சொல்லுவேன். இப்போ அம்மாவுக்காக எங்க ஆண்டவர் என்ன அழ வச்சுட்டாரு. டெய்லி ஃபோன் பண்ணுவாங்க. இந்த நாட்கள் நான் ஒரு நாளுக்கு 4 முறை பண்ணுவாங்க. காலையில ஃபோன் பண்ணி 9 மணிக்கு ஃபோன் பண்ணி டிஃபன் சாப்பிட்டியாப்பா, என்ன சாப்பிட்ட, இது சாப்பிட்டோமா, சரி வச்சிருவாங்க. அப்புறம் மதியம் சாப்பாடு 2 1 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணுவாங்க. மதியம் சாப்பிட்டியாப்பா, என்ன சாப்பாடு, என்ன ரெடி பண்ணிருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, சரிப்பான்னு சொல்லுவாங்க. சாயங்காலம் 5 மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க. எப்பா ஏதாவது குடிச்சியா, என்ன குடிச்சா கேட்பாங்க, சரிப்பான்னு வச்சிருவாங்க. நைட் அதே போல ஃபோன் பண்ணுவாங்க. அப்பா நைட் என்னப்பா சாப்பிட போறேன், என்னப்பா சாப்பிட்டேன் அப்படி கேட்டு போன வச்சிருவாங்க. என்ன விசாரிக்க இப்ப யாருமே இல்லை. யார் விசாரிக்க, என் புள்ள சாப்பிட்டுச்சா இல்லையா, என்ன சாப்பிட்டுச்சுன்னு தெரிஞ்சுக்கணும் எங்க அம்மாவுக்கு. அதனால போன் பண்ணி கேட்பாங்க. இங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், அம்மாவை நல்லா மதிங்க, அம்மாவை நல்லா நேசிங்க. அம்மா போல உண்மையான அன்புள்ள விசாரிப்பு இந்த உலகத்துல யாருக்கிட்டையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது, யாருக்கிட்ட இருந்து கிடைக்காது. எங்க அம்மாவோட குடும்பத்திலயும் சரி, எங்க அப்பாவோட குடும்பத்திலயும் சரி, அப்பா அம்மா இல்லாத 3 பேர் நாங்க மட்டும்தான். என் தம்பிக்காக நல்லா ஜெபம் பண்ணுங்க, ரொம்ப கஷ்டப்படுறோம். அவனுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வேணும், உட்கார்ந்து செய்யற நல்ல வேலை அவனுக்கு வேணும், வண்டி ஓட்டினே இருக்கான் டெய்லியும். அதே போல என் தங்கச்சிக்காக ஜெபம் பண்ணிக்கங்க. எனக்கும் சரித்திரத்திலேயே பலவீனம் உண்டு. கொஞ்ச நாள் முன்னாடி செக் பண்ணும்போது சுகர் 370 இருக்குன்னு சொன்னாங்க. நானும் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன். நானும் ஏதாவது கத்தருக்குள்ள ஓட்டத்தை ஓடி முடிச்சு இதே போல இங்க கொண்டு வந்து என்ன அடக்கம் பண்ணிடுங்க, இதே போல் பரிசுத்தவான்கள் வந்து அடக்கம் பண்ணிடுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த காரியத்துக்கு முன்னாடி கடைசியா எங்க அம்மா பேசுனதை சொல்றேன். எங்க அம்மா சனிக்கிழமை நைட்டு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு, எப்பா நெல்சிக்கு கண்ணுல வீங்கியிருக்காப்பா, ஒன்னும் முடியலப்பான்னு சொல்லிட்டு போன்ல அழறாங்க. போன்ல அழுதுட்டு நான் நாளைக்கு போறப்பா, தம்பி கூப்பிட்டப்பான்னு சொல்லி அழுதுட்டே போன வச்சாங்க. அதுதான் எங்க அம்மா என்கிட்ட பேசுறது கடைசி பேச்சு.
நான் எதுக்காக அழறேன்? அவங்க கர்த்தர்கிட்ட ஓடி முடிச்சுட்டாங்க. மற்றவர்கள் புத்தி இல்லாமல் அழுகிறது போல் நீங்கள் அழ வேண்டாம் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய அன்பை நினைச்சுதான் அழறேன். இந்த அழுகை இல்லைன்னா நான் நன்றி இல்லாதவனா போவேன். இந்த சரீரத்துலதான் எங்க அம்மா இருந்தாங்க. இந்த சரீரம் எங்க அம்மா கிடையாது. அழிவுள்ளது அழியாமையும் சாவுக்கு ஏதுவான சாவாமையும் தரித்துக் கொள்ளும் என்று வேதம் சொல்லுது. அழியாத ஒரு சரீரத்தோடு எங்க அம்மா இப்ப இருக்கிறாங்க. சாகாத ஒரு சரீரத்தோடு எங்க அம்மா இருக்கிறாங்க. அந்த சரீரத்தோடு எங்க அம்மா ஆண்டவரோடு கூட வருவாங்க. குழந்தை பிறக்கும் போது எல்லாம் அது வந்து ஆனா அந்த குழந்தை வளர்ந்து ரட்சிக்கப்பட்டு தன்னுடைய ஓட்டத்தை ஓடி முடிக்கும் போது எல்லாரும் அழுவாங்க. ஆனா ஓட்டத்தை முடிக்கிறவங்க அழ மாட்டாங்க. எங்க அம்மா நேசித்து சேவித்து ஆண்டவர்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க. இங்க கூடி வந்து எல்லாரையும் பார்த்து நான் கேட்கிறேன், நீங்க வந்து உங்களை நீங்க வாழுங்க, உங்க சரீரத்துக்காக நீங்க வாழாதீங்க. ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறார். சதுசேயர் வந்து ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்டாங்க. ஒருத்திக்கு 6 புருஷங்க இருந்து செத்து போயிட்டாங்க. பரலோகத்துல இவ யாருக்கு மனைவியா இருப்பா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இப்ப ஆண்டவர் சொன்னாரு, பரலோகத்தை கொல்வனும் இல்லை கொடுப்பனும் இல்லை, எல்லாரும் தூதர்களை போலதான் இருப்பாங்க அப்படின்னு. தூதர்களை போல இருப்பாங்க.